விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா நிறையா விவசாயிகளுக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனை இப்போ ரீசன்ட் டைம்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கு. என்னென்னா சோளம் வந்து வெள்ளையாக போயிடுறதாக இருக்கட்டும், இல்லை மேலே எல்லாமே பழுத்தாப்பில் போய் காஞ்சி போகிறதாக இருக்கட்டும், இது மாதிரியான பிரச்சனைகள் நிறையா விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்பிகே அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஓகேங்களா? கிரிப்கோ கம்பெனியோடைய இந்த என்பிகே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் இருந்தால் கண்ட்ரோல் ஆகிடுது. பட் அதற்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம புதுசாக ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒருத்தர் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதை பண்ணும் போது அது ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயிங்லேயும் பண்ண முடியுது, ட்ரிப் இரிகேஷனுக்கும் கொடுத்துருக்காங்க, அண்டு மண்ணில் நம்ம கலந்து வைக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோவாடா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. 100% இது ப்ரொமோஷன் கிடையாது. ஓகேங்களா? எங்கள் ஏரியாவில் எங்கள் பக்கத்தில் இருக்க ஃபார்மர்ஸ்ட்டு இது கொடுத்துருக்கோம், ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஒரு 80% வந்து பார்த்திங்கன்னா சால்வ் ஆகுது ப்ராப்ளத்தை. ஸோ அதனால் நான் இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது ஏது அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். சொல்லிட்டேன் அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவு உங்களுது. நான் வந்து ஏன்ட்ட வாங்கணும்னு சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கு இந்த ஒரு காம்பினேஷனில் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அப்படியே இதுக்கு ஒரு 80% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டியை தான் நாம் ஒரு மருந்து தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த கெமிக்கல்ஸ் பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா ஏது என்ன அப்படிங்கிறத. ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம், மைக்ரோனால். இது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதையும் இருக்கும். ஓகேங்களா? உடனே இதை நேராக காட்டு நண்பா அப்படிம்பீங்க. எனக்கு கேமராவில் காட்டுறதுக்கு அப்படி தான் இருக்கு. ஆனால் ஃப்ரண்ட் கேமரா வச்சு பேசுறதுனால அதுமாரி தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயிங்காக அவங்க கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? என்ன போட்டிருக்காங்கன்னா induced more flowering and reduce flower parts and fruit shielding, reduce deficiency. ஒன்றும் இல்லைங்க, ஃப்ளவரிங் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பார்ட்ஸ் அதிகப்படுத்தும். பழம்லாம் கீழே உதிர்ந்து போகுது இல்லையா, பழம் உதிர்ந்து வரதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனையை ரெடியூஸ் பண்ணிவிடும். இந்த டிஃபிஷியன்சிஸ் அதை பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராப்ஸ் ஒரு குறிப்பிட்ட நியூட்ரியன் டிஃபிஷியன்சி வருது, அதெல்லாம் வராத இருக்கும் அப்படிங்கிறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு இன்க்ரீஸ் பண்ணி பிளான்ட்டோட ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதான் இவங்களோட இது. ஓகேவா? என்ன சொல்கிறாங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 3லேருந்து 5 கிராம் வரைக்கும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணாலும் பண்ணலாம். அப்படின்னா ஃபோலியேஜ், அதாவது பார்த்திங்கன்னா கீழே தரையில் சொட்டு நீரில் விடுறதுனாலும் விடலாம் இந்த பாக்ஸ். ஓகேங்களா? இது ஒன்று. இதேமாரியே வந்து இன்னொன்று இதோடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா பக்கமாக வருது. ஓகேங்களா? ஆக்சுவலி அரை கிலோ வாங்கினாவே போதும்னு நினைக்கிறேன். 1 ஏக்கர் 1.5 ஏக்கருக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணிடலாம். இது ஒரு விஷயம். ஓகே, அடுத்ததாக my special அப்படின்னு சொல்லி அவங்க ஒன்று விட்டுருக்காங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், இது வந்து my special அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஓகேங்களா? இதுதான் இப்போ வந்து நம்ம ஏரியாக்களில் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஓகே, ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தாலும் தெரியும், பேக்கில் பார்த்தாலும் தெரியும். ஸோ பாருங்கள், ஃபுல்லாகவே மக்காசோள பொம்மை தான் போட்டிருக்காங்க எல்லா இடத்துலையுமே. Multi micro nutrient fertilizer manufactured by Linga chemicals, my special soil application அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் ஜிங்க் இருக்குது. ஜிங்க்கு 3.00% இருக்குது. மெக்னீசியம் வந்து பார்த்திங்கன்னா 4% இருக்குது. மேக்னீசியம், ஓகேங்களா? மெக்னீசியம் வேறு, மேக்னஸ் வேறு. மெக்னீசியம்க்கு எம்ஜி போடுவாங்க, மேக்னஸ்க்கு எம்என் போடுவாங்க. ஓகேங்களா? மேக்னஸ் வந்து 0.30% இருக்குது. அயான் வந்து 1.60% இருக்குது. போரான் வந்து 0.20% இருக்குது. காப்பர் வந்து 0.40% இருக்குது. ஓகேங்களா? இந்த fertilizers எல்லாமே இதில் இருக்குது. ஓகேங்களா? ஆக்சுவலி நமக்கு செகண்டரி நியூட்ரியன்ஸ், நம்ம வேல் நியூட்ரியனில் சொல்லுவோம், கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் மட்டும் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். அதை தாண்டி இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ், மேக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாமே இதில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 6 வகையான நியூட்ரியன்ஸ் இருக்குது. இதுக்கு ரிலேட்டடான டிஃபிஷியன்சிஸ் ஏதாச்சும் இருந்தாலுமே அதை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணி கொடுக்குற ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த my special micro nutrient வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டுங்க. இது வந்து 5 கிலோ பேக்கிங்லேயும் வருது, 10 கிலோ பேக்கிங்லேயும் வருது. தூக்குறது கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ பேக்கிங். இதோடைய ரேட்டு 380 ரூபா. முழுக்க முழுக்க ப்ரொமோஷன் கிடையாது, என் கடையில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்க ரேட் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது 10 கிலோ பேக்கிங் வந்து 10 கிலோ பேக்கிங் வந்து 800 ரூபா வருது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ இந்த பாருங்கள், இதுலேயுமே அது எல்லாமே தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் இருக்குது, மெக்னீசியம், அயான், போரான், காப்பர். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதெல்லாம் சொல்லிட்டே இதில் எந்தெந்த ஃபெர்டிலைசர் என்னென்னத்துக்கு யூஸ் ஆகுது என்ன அப்படிங்கிறது ஒரு சந்தேகங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஜிங்கை பொறுத்த வரைக்கும் இலைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லோவாக வருது இல்லையா, அதாவது பழுத்தாப்பில் வருது அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ஒரு விஷயத்துக்காக இருக்கட்டும். சடனாக வந்து செடி வளர்ந்துக்கிட்டே இருந்திருக்கும், சடனாக அப்படியே அதே லெவல்லே நின்று போயிடும். அதை தவிர்த்து பெருசாக வளர்ந்துராது. சோளம், மக்காசோளமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும். ஓகே, ஸோ அதுமாரி டைமில் ஸ்டண்டிங் க்ரோத் வரதாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இந்த மெட்டபாலிசம் மூவ்மெண்ட் வந்து செடிகளில் இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் வரும். இதில் இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெற்றதுக்கான ஒரு மூலக்கூறுகளை இல்லாத ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் ஸ்ப்ரே பண்ணும்போது சரியாயிடும். நாம் வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து கீழே விட்டுட்டு இருந்தோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை பேக் பண்ணி நல்லா அரைச்சி கரைச்சி ட்ரிப்பில் ஓடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஜிங்க் சல்ஃபேட்டை ஜிங்கா சரிங்களா? ஜிங்க் இப்போ எதுக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. என்னென்னா எல்லோவாக இருந்துச்சுனாலோ இல்லை சடனாக வந்து வளர்ச்சியே இல்லாத அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஜிங்க் தேவைப்படும். அப்போ இதில் ஜிங்க் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது என்ன தேவைப்படுது அப்படின்னா மெக்னீசியம். ஓகேங்க, மெக்னீசியம் வந்து இலையை பச்சைத்தன்மையாக வச்சுருக்காங்க இல்லையா, அந்த பச்சைத்தன்மையாக இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியமோட ஒர்க்கே ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? பச்சைத்தன்மையாக வேணும்னா ஜிங்க் தேவை. அதை பச்சைத்தன்மையாக மெயின்டைன் பண்ணால் தான் மெக்னீசியம் ஒர்க் ஆகும். மெக்னீசியமோட வேலை என்ன அப்படின்னா செடிகளுக்கு தேவையான சத்துக்களை வந்து மண்ணுலேயோ நம்ம போடக்கூடிய உரத்துல இருந்தோ எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்கறது தான் மெக்னீசியம். ஓகே, இப்போ என்னென்னா உதாரணத்துக்கு நம்ம பாஸ்பரஸ் உரம் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பாஸ்பரஸ் உரத்தை செடிகளுக்கு அதோட தேவையான பகுதிகளுக்கு பிரித்து கொடுத்து அந்த வேலைகளை பார்க்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம். அதே மாதிரியே ஆயில் கண்டென்ட்டாக இருக்கட்டும், மாவு சத்துக்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம் வந்து வேலை பார்க்குது. ஓகேங்களா? இன்னும் சிம்பிளாக சொன்னால் ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் அடியிலேருந்து ஒரு சக்திகளை எடுத்து எது எது அந்தந்த இடத்துக்கு போகணுமோ அங்கே போய் கொடுத்து அதோடைய வீரியத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற வேலையை தான் வந்து மெக்னீசியம் பார்க்குது. ஓகே, மெக்னீசியம் பார்த்தாச்சு. அடுத்து அயன் என்னடா பண்ணுது அப்படின்னா இப்போ ஜிங்காக இருக்கட்டும் மற்ற உரங்களாக இருக்கட்டும் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பச்சைத்தன்மை வரணும் அப்படின்னா இப்போ மஞ்சளாக போச்சு இல்லையா, அந்த இலை வந்து மஞ்சளாகவே தான் இருக்கும். புதுசாக வரக்கூடிய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக வரும். ஓகேங்களா? ஆனால் இந்த அயன் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது செடியோட வளர்ச்சி இல்லை, ஆல்ரெடி மஞ்சளாக இருக்கு இல்லையா, அந்த இலைகளையே வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக மாற்றுறதுக்கான முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா அயன் எடுக்கும். ஓகேங்களா? செடியை வளர்ச்சி இல்லாத இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து 50 நாளில் வந்து நான் 5.5 அடி பக்கமாக வந்துடும். அப்போ வந்து எனக்கு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் மஞ்சளாக வருது, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அயன் ஸ்ப்ரே பண்ணும்போது செடி வளர்ச்சி இல்லாதையே பச்சை தன்மையாக வந்துடும். ஓகேங்களா? பச்சை தன்மையாக வந்து அதற்கு தேவையான போட்டோசிந்தசிஸ்க்கு தேவையான எலக்ட்ரான்ஸ், எலக்ட்ரோமேட்ஸ் எல்லாம், மெட்டபாலிசம்ஸ் எல்லாமே மூவ்மெண்ட் எல்லாத்தையுமே கொடுத்து செடியை வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக மாற்றிடும். ஓகேங்களா? அது ஓகே. அடுத்தது போரான் என்னடா தம்பி பண்ணுது அப்படின்னு கேட்பீங்க. போரானை பொறுத்த வரைக்கும் நியூட்ரியன் அப்டேக் இருக்கு இல்லையா, இந்த பொட்டாசாக இருக்கட்டும், கால்சியமா குளோரைடா, கால்சியம், பொட்டாசியம், கால்சியம்லாம் இருக்கு இல்லையா, இதோட அப்டேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறதுக்கான வேலையை வந்து பார்த்திங்கன்னா போரான் பார்க்கும். அதை வந்து ஈக்குவல் ரேஷியோவில் வந்து செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா போரான் வந்து நம்ம பருத்தி காட்டிக்கே அடிப்போம். என்ன சொல்லி அடிக்க சொல்லுவாங்க அப்படின்னா மகரணம் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அடிக்க சொல்லுவாங்க. சேம் திங் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா மகரணத்தை அதிகப்படுத்தி கொடுக்குற வேலையை வந்து பார்த்திங்கன்னா போரான் பார்க்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் செடிகளில் இருக்கக்கூடிய சுகர் கண்டென்ட், இப்போ மக்காசோளத்தை வந்து பார்த்திங்கன்னா குளுக்கோஸ் ஃபேக்ட்ரிக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க, மாட்டு தீவனத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. சப்போஸ் அவங்க குளுக்கோஸ் ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு பிளானில் இருந்துச்சு அப்படின்னா சுகர் கண்டென்ட் தேவை இல்லையா? ஸோ அதனால் போரான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணும்போது சுகர் கண்டென்ட்ஸும் அதில் வந்துடும். ஓகேவா? அடுத்து என்ன இருக்குது? காப்பர். காப்பர் எதுக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இது வந்து காப்பர், இது வந்து செடிகளோட ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அடி ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதோட செல்லோடைய மெட்டபாலிசத்தை வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணி வைக்கக்கூடிய வேலையை பார்க்குறதா இது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா வேர் சம்மந்தமான இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிவென்ட் பண்ணி சப்போஸ் வந்திருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் இது. முக்கியமாக சீடு ஃபார்மேஷன், உள்ள அந்த மணிகள் உருவாகுது இல்லையா, அந்த மணிகள் உருவாகிறதாக இருக்கட்டும், அந்த பாலினேஷன் மேலேருந்து கொட்டி கீழே லிங்க் ஆகுது இல்லையா, அந்த பாலினேஷன் நடக்கிறதாக இருக்கட்டும், இந்த வேலைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா காப்பர் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மேக்னசியம், மெக்னீசியம் கிடையாது, மேக்னசியம் தான் பற்றி பேச போகிறோம். ஓகேங்களா? மேக்னசியம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தன்மையை உருவாகிறதுக்கு தேவையான மெட்டபாலிசத்தை ஆக்டிவேட் பண்ணுற வேலையை பார்க்குறது தான் இது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் திசுக்களில் நடைபெறக்கூடிய ஆக்சிகாரன் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது டெக்னிக்கல் நமக்கு தெரியல, ஓகேங்களா. அது வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து மேக்னீசியம் வந்து ரொம்ப ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு பர்சனலாக இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து இது வரைக்கும் வந்து ஒரு 10-15 மூட்டைக்கு பக்கமாக விற்றுருக்கோம். எல்லா இடத்துலையுமே நல்ல ரிசல்ட், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் நான் பார்க்கல. இது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் நான் பார்க்கல. எங்கள் ஏரியாக்களில் அந்த சோளம் வெள்ளையாக இருக்கிறது இதுக்கெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இனிஷியல் ஸ்டேஜில் என்பிகே கொடுப்போம், ஓகேங்களா. ஆரம்பத்தில் என்பிகே ஒரு 10 நாள் 5 நாள் பயிருக்குள்ளனா என்பிகே கொடுத்து முடிச்சிடும். அந்த இஃப்கோ சொல்லியிருந்தேன் இல்லையா, சாரி கிரிப்கோ அங்கே இருக்குது, அந்த என்பிகே கொடுத்து முடிச்சிடும். அதற்கு அப்புறம் ப்ளூ மருந்து அடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து கூட வந்து இந்த மைக்ரோனால் வந்து கொடுத்துருவோம். மைக்ரோ ஏன் இப்போ மருந்தடிச்ச வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும். மைக்ரோனால் வந்து கூட வந்து கொடுத்துருவோம். கொடுத்து ஸ்ப்ரே பண்ண சொல்லிடுவோம். டேங்க் 25 to 30 gram போட்டு ஸ்ப்ரே பண்ண சொல்லிடுவோம். ட்ரிப்பில் விட்றாங்க அப்படின்னா பேக்கிங் 5 கிலோ பேக்கிங், 10 கிலோ பேக்கிங், ஒரு ஏக்கருக்கு 10 to 15 kilo விட சொல்லியிருக்காங்க. அந்த பேக்கிங் நான் கொடுத்து ரிசல்ட்டை முடிச்சுக்கோம், ஓகேவா. ஸோ இது வந்து எப்பப்பெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா எல்லா டைம்லுமே பயன்படுத்தலாம். முக்கியமாக 50 to 80 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து ஒரு 2 டைம் அதை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மெக்னீசியம் சல்பேட்டும் கிடச்சிரும், போரானும் கிடச்சிரும், அயானும் கிடச்சிரும், தேவையான எல்லா சத்துக்களும் கிடச்சிறதுனால ஈல்டு கொஞ்சம் சேர்த்து வரும் நம்புகிறோம், ஓகேவா. வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலில் இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மக்காசோள விவசாயிகள் நிறையா பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.